கருத்து என்ன? இப்படி ஒரு தன்மான தமிழனா அல்லது ஒரு வெறி கொண்ட தமிழனா எழுந்ததாக ஊடகங்களில் பரவி வருகிறது.
உண்மையின்படி அர்ச்சுனா அவர்கள் இதுக்கு முதல் கதைச்ச இடங்கள்ல சில சில பிழைகள் இருந்தது, சில சில தப்பான கதைகளை கதைச்சவர். உண்மையின்படி நாங்கள் அர்ச்சுனா பற்றி ஏற்கனவே ஆரம்பத்தில் நல்ல மாதிரி தான் நான் அர்ச்சுனா பற்றி சொன்னேன். பிறகு திடீரென்று சில சில விஷயங்கள் கதைச்சால் எங்களுக்கு ஒரு மனக்கசப்பாக போனது. ஆனால் நேற்று நாங்கள் பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா கதைச்ச கதை உண்மையாது என்னென்ன எங்களுக்கே சொல்றேன்னு தெரியல. நானே அந்த நியூஸை 4 தடவை திருப்பி திருப்பி பார்த்தேன், திருப்பி திருப்பி பார்த்தேன். எங்களோட மக்கள் எல்லாருக்கும் நான் அதை அனுப்பி கொண்டே இருந்தேன். அர்ச்சுனா அவரால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இப்படியாக வந்த பாசனம். உண்மையின்படி அர்ச்சுனா புள்ளி விவரத்தோட கதைக்கிற சரி. உண்மையின்படி இவ்வளவு காலமும் எங்களுக்கு இந்த தமிழ் அமைப்புகள் பாராளுமன்றத்தில் போய் அவங்க எல்லாம் என்னத்துக்கு போறவங்க? தங்கட சுயநலத்துக்கு தான் போனவங்களே தவிர தமிழர்கிட்ட நலம் கருதிறதும் போயில. எங்களுக்கு முன்னால வந்து இங்க வீரவசனம் பேசுவாங்க. ஏனென்றா நான் பார்லிமெண்ட்டுக்கு 10-11 தரம் போயிருக்கிறேன். இந்த எங்களோட கடத்தல் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு எங்களோட குழு, நான் தனியாக இல்லை, எங்களோட குழு நாங்கள் 10 பேர் 8 பேர் என்று சொல்லி நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு 10-11 வரைக்கும் போயிருக்கிறோம். அங்க போயக்குள்ள சும்மா கதைச்சு போட்டு அங்கே போய் பார்த்தா எல்லாரும் கை கொடுப்பாங்க, எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடுவாங்க, சேர்த்து இருப்பாங்க, சந்தோஷமா தோலை தட்டுவாங்க, கொஞ்சி கொண்டு வருவாங்க. இங்க வந்து வீரவசனம் பேசுறது, நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், புடுங்குறேன், அதுக்குள்ள வைக்கிறேன் இதுக்குள்ள வைக்கிறேன்னு சொல்லி இந்த வீரவசனம் பேசுறாங்க. ஆனா அங்க போய் ஒன்றா செய்யறாங்க. உண்மை அர்ஜுனா ஒரு மாற்றமானால் உண்மையின்படி நேற்றைய வசனத்தை பார்த்தேன். உண்மையின்படி அதுல அர்ஜுனா பேசுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அதை நாங்கள் 100க்கு 100 வரவேற்கிறோம். இப்படியாக வந்த வசனங்களை தான் பேச வேணும். எங்களது நாட்டுக்கு என்ன தேவையோ அதுகளை செய்ய வேணும். உண்மையின்படி ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டுகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். அதை உண்மையை நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய வரை ஒரு தரம் இந்த பாராளுமன்றத்தில் அப்படி கதைக்கல, ஒரு தமிழ் எம்பி ஒரு தரம் கதைக்கல. இன்றைக்கு உண்மையின்படி பாராளுமன்றத்தில் உண்மை அர்ஜுனா அதை பற்றி கதைச்சதுக்கு நாங்கள் உண்மை அர்ஜுனாக்கு தலை வணங்குகின்றோம். ஏனென்று சொன்னால் அப்படியாக வந்த வசனம் அது வீர தமிழர் என்று சொல்றதோ அல்லது தங்க தமிழர் என்று சொல்றதோ அது என்ன தமிழர் என்று சொல்றதோ எனக்கே தெரியல. ஆனா இதே மாதிரி தான் கதைக்கணும். அதை விட்டுட்டு தகாத வார்த்தைகள் கதைக்காமல், தகாத வார்த்தைகள் செயற்படாமல், உன் மக்களுக்கு என்ன தேவை, நாட்டுக்கு என்ன தேவை, எங்கட நகரத்துக்கு என்ன தேவை, எங்கட கிராமத்துக்கு என்ன தேவை, அது வேற கதை, இது வேற கதை. நேற்று முன்னே அது இப்படித்தான் கதைக்கணும். பாராளுமன்றத்தில் இவ்வளவு காலம் இல்லாத ஒரு வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கோம். நானும் எந்த அறிவுக்கு பாராளுமன்றத்தில் இப்படி ஒரு கதையை நான் கேட்கல. உண்மையின்படி நாங்கள் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருந்தது. உண்மையின்படி நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு இந்தியா இராணுவப்படைக்கு எதிரான முறையில் நாளை இன்றைக்கு ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போகிறேன்னு சொல்லி ஒரு தகவல் உண்டு. நீங்கள் நாளை இன்றைக்கு போராட்டம் செய்கிறீர்கள், உள்ளூர் இராணுவப்படை நிறுத்த சொல்லி போராடுவோம். இது கட்சி இந்திய ஆட்கள் வந்து அதை வந்து சொல்ல கேட்டு நீங்கள் போராடுறீர்கள். இந்திய இராணுவப்படைக்கா போராட்டத்தர நாங்களும் போராடினாங்க, இல்லைன்னு சொல்லல. உள்ளூர் இராணுவப்படைக்கும் சேர்த்து போராடுவோம். இன்றைக்கு இந்திய இராணுவப்படை உள்ளூர் இராணுவப்படை மோசமா இருக்கு, அதுக்கும் சேர்த்து போராடுங்க. எங்கட வீட்டு பிரச்சனையை முதல் தீர்ப்போம். தீர்த்து கொண்டு அடுத்த கட்ட நகர்வை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்திய இராணுவப்படைக்கு எதிரான முறையில நாங்கள் நகர்த்துவோம். அதை விட்டு இன்றைக்கு மண்டதீவு எடுத்து பார்த்தாலும் மண்டதீவு எதாலையும் ஒன்றாலையும் பாதிக்கப்பட இல்லை. ஆனால் எங்கள் மக்களுக்கு ஆதரவு கொடுத்தால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை வந்து உண்மையின்படி சமாசங்கள், சங்கங்கள், சம்மேளனம் என்று சொல்லி எல்லாம் இருக்கு. அதுகள் எல்லாம் இன்றைக்கு தலைகட்டு குனிஞ்சு போய் நிற்குது. ஒரு கேவலம் கட்டு ஒரு கூட்டுறவு திணைக்களத்தால. இன்றைக்கு உண்மையின்படி ஒரு சம்மேளனம் வந்து உண்மையின்படி ஒரு நல்ல அதிகாரமா நல்ல மாதிரி நடந்து கொண்டிருந்த சம்மேளனத்தை கெடுத்தது இந்த கூட்டுறவு திணைக்களம். யாழ் மாவட்ட உதவி ஏசி இருக்கிறார், உதவி பணிப்பாளர் ஏசி, இவர்களால் குறைச்ச ஒரு கட்சிக்கு விழா போய் இன்றைக்கு எங்களோட கூட்டுறவு திணைக்களத்தால எங்களோட கூட்டுறவு சங்கங்கள், சமாசங்கள், சம்மேளனம் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சிதறி போயிருக்கிறோம். திருப்பியும் அது ஒன்றை கூட்டுக்கோ ஒன்றை கூட்டுக்கோன்னு சொன்னா அது கூட்டுறவுக்குரிய நடவடிக்கைகளே இல்லை. இப்போதான் ஏதோ சமாசத்தை கூட்ட போறோம் என்று சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டங்களை வச்சு வடமாகாண சமாசத்தை கூட்டுறவுக்குரிய நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் சம்மேளனத்துக்குரிய நடவடிக்கை எடுக்கல. முதல் எங்களுக்கு தேவை யாழ் மாவட்ட சம்மேளனம். சம்மேளனத்தின் பிரச்சனை தான் நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரோம். அதனால நாங்கள் மக்களுக்கு எவ்வளவு செய்திருக்கிறோம். உண்மையின்படி நாளை இன்றைக்கு போராடுறார்கள், உள்ளூர் உருவா படகும் போராடுவோம். தனியா இந்தியா படகு நாங்கள் முதல்ல எங்கட விட்டு பிரச்சனையை தீர்ப்போம்.